பொதுமக்களின் வாழ்க்கையில் பல அதிசயங்களை செய்யும் சாய்பாபா ஆலயம். பொதுமக்கள் எத்தனை பிரச்சனைகளுடனும் துன்பங்களுடனும் கஷ்டங்களுடனும் வந்தாலும் அவர்கள் வாழ்க்கையில் உள்ள அத்தனை பிரச்சனைகளையும் களைந்து அவர்களின் வாழ்க்கை சிறக்க வரமருளும் சாய்பாபா ஆலயம் ஒன்று உள்ளது. இந்த சாய்பாபா ஆலயத்தில் எவ்வளவு சங்கடங்களுடன் வந்தாலும் அதை போக்கி மன நிறைவை பாபா நமக்கு அருள்கிறார். சாய்பாபா என்றாலே நிறைய ஆலயங்களில் பல விதங்களில் அதிசயங்கள் நிகழ்த்துவார் என்று நாம் கேள்விப்பட்டிருப்போம், அல்லது சில சமயங்களில் கண்கூடாக பார்த்திருப்போம். ஆனால் நாம் இப்பொழுது பார்க்க இருக்கும் சாய்பாபா ஆலயத்தில் சாய்பாபா மக்களின் கண்முன்னே பல அதிசயங்கள் நிகழ்த்தியதோடு மட்டுமல்லாது ஒவ்வொரு நாளும் மக்களின் வாழ்க்கையிலும் பல மாற்றங்களை கொண்டு வந்து வியக்கத்தக்க அதிசயங்களை நிகழ்த்தி காட்டுகிறார். அப்படிப்பட்ட ஆலயம்தான் சென்னையில் இருந்து செங்கல்பட்டு செல்லும் பாதையில் மறைமலை நகர் சாமியார் கேட் அருகில் பவானி நகரில் அமைந்துள்ள தாந்தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா ஆயுர்தேவி ரிஷிகள் பீடம். இந்த ஆலயத்தில் சாய்பாபா உயிரோட்டத்துடன் வீற்றிருந்து பொதுமக்களுக்கு அருள்பாலிப்பது மட்டுமல்லாது பக்தர்கள் வேண்டி கேட்பதை உடனுக்குடன் நிறைவேற்றி வருகிறார். எப்பேற்பட்ட கொடிய நோயாக இருந்தாலும் தானாகவே சாய்பாபா மீது பொங்கி வரும் இந்த விபூதியை தினமும் 2 வேளை உட்கொண்டால் ரோகங்கள் காணாமல் போவது உறுதி. இவ்வளவு ஏன், எழுந்து நடக்கவே முடியாதவர்களுக்கு கூட விபூதி வாங்கி சென்று அவர்களிடம் கொடுத்து அவர்களின் உடல்நிலையை சரி செய்துள்ளார்கள். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக மிகவும் முடியாத நிலையில் ஆம்புலன்ஸில் செல்லும்போது கூட இந்த ஆலயத்திற்கு வந்து வேண்டி விபூதி வாங்கி செல்கின்றனர். இறக்க இருக்கும் கடைசி தருவாயில் கூட இந்த தாந்தோன்றி பாபாவை வேண்டும் பொழுது வாழ்க்கை வரமளிக்கிறார் பாபா. அது மட்டுமல்லாது இந்த ஆலயத்திற்கு நேரில் வந்து வேண்ட முடியாதவர்களுக்காகவும் ஆலயத்தில் கூட்டு பிரார்த்தனை செய்வது வழக்கம். அதற்கு நம்முடைய வேண்டுதலை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஆலயத்தில் உள்ளவர்களிடம் தெரிவிக்க வேண்டும். அப்படி தொலைபேசி அழைப்பு வந்த பொழுதுதான் சாய்நாதர் இந்த ஆலயத்தில் அந்த தொலைபேசி அழைப்புக்கு பதில் சொல்லும் பொருட்டு ஓர் அதிசயத்தை நிகழ்த்தி காட்டியுள்ளார். அதுவும் அனைத்து பக்தர்களின் கண் எதிரில் நடந்துள்ளது. இந்த ஆலயத்தில் சாய்பாபா அருகில் மயிலிறகு வைப்பது வழக்கம். மயிலிறகு என்பது அனைவராலும் போற்றப்படும் ஒன்று. இது ஸ்ரீ கிருஷ்ணரின் கிரீடத்தில் எப்பொழுதும் இருக்கும் ஒன்று. அது மட்டும் அல்லாது முருகப்பெருமானின் வாகனமே மயில்தான். அதேபோன்று இஸ்லாத்திலும் மயிலிறகு கொண்டு அனைவருக்கும் ஆசீர்வாதம் செய்வது வழக்கம். அப்படிப்பட்ட தூய்மையான மயிலிறகு இந்த தாந்தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா ஆலயத்தில் பாபாவின் அருகில் எப்பொழுதும் இருக்கும். இந்த மயிலிறகை கொண்டு இங்கு வரும் குழந்தைகளுக்கு ஆசீர்வாதம் செய்வது வழக்கம். அப்படிப்பட்ட மயிலிறகை விழவைத்து ஒரு குழந்தைக்கு ஆசீர்வாதம் செய்து அற்புதம் நிகழ்த்தியுள்ளார் சாய்பாபா. ஆம், அன்று ஆலயத்தின் தொலைபேசி எண்ணிற்கு ஓர் அழைப்பு வந்தது. அந்த அழைப்பில் ஓர் தாயார் தன்னுடைய குழந்தைக்கு மிகுந்த உடல்நிலை சரியில்லை என்றும், தான் இப்பொழுதும் மருத்துவமனையில் இருப்பதாகவும், தன்னால் ஆலயத்திற்கு வரவே முடியாத சூழ்நிலையில் தன்னுடைய குழந்தை நலம் பெற வேண்டி கூட்டு பிரார்த்தனையை செய்ய வேண்டும் என்றும் ஆலயத்தில் உள்ள ஒருவரிடம் அழுது கொண்டே கூறினார். அதற்கு அவர், கவலைப்பட வேண்டாம், நீங்கள் சொல்வது இந்த தாந்தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபாவின் செவிகளுக்கு எட்டிவிட்டது. ஏனென்றால் நான் அவர் அருகாமையில் நின்று கொண்டுதான் இருக்கிறேன். உங்களின் அழைப்பை எடுத்து பேசுகிறேன். எனவே உங்கள் குழந்தைக்கு விரைவிலேயே சரியாகிவிடும். எனினும் நாங்களும் கூட்டு பிரார்த்தனை செய்கிறோம் என்று தொலைபேசியில் கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே அந்த சாய்நாதரின் நேரில் நின்று அந்த குழந்தை நலம் பெறுக என்று கூறுவது போல் தன் அருகில் இருந்த மயிலிறகை ஆசிர்வாதம் செய்து வைப்பது போல் விழ வைத்தார் சாய்பாபா. அது அந்த ஆலயத்தின் சிசிடிவி கேமராவில் பதிவாகி உள்ளது. அந்த ஆலயத்தில் உள்ள நபரும் சாய்பாபா அருகில் வந்து, இதுவரை நன்றாக ஒரே இடத்தில் இருந்த இந்த மயிலிறகை எதற்காக சாய்பாபா தள்ளிவிட வேண்டும் என்று கூறிக்கொண்டே கீழே விழுந்த அந்த மயிலிறகை மீண்டும் சாய்பாபா அருகில் வைத்துவிட்டு சென்றார். மயிலிறகு கீழே விழுவதற்கு முன்பு தொலைபேசியில் தொடர்பு கொண்ட அதே தாய் தன் குழந்தையின் உடல்நிலை இப்பொழுது ஆபத்தான கட்டத்தை தாண்டிவிட்டது என்றும் விரைவிலேயே அவள் நல்ல உடல்நலம் பெறுவாள் என்றும் மருத்துவர் கூறியதாக கூறி, தாந்தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா தான் என் குழந்தையை காத்து அருளியுள்ளார். விரைவிலேயே என் குழந்தையுடன் ஆலயத்திற்கு வந்து என்னுடைய காணிக்கையை செலுத்துவேன், மிக்க நன்றி என்று கூறினார். அப்பொழுதுதான் ஆலயத்தில் உள்ளவர்களுக்கு புரிந்தது, நேற்று சாய்பாபா மயில் கற்றையை விழ வைத்து அந்த குழந்தைக்கு ஆசீர்வாதம் செய்துள்ளார் என்று. இப்படி எண்ணற்ற அதிசயங்களை மக்களின் வாழ்க்கையில் நடத்தி பக்தர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்து அனைவரின் குல தெய்வமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் தாந்தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அவர்கள்.
தாந்தோன்றி ருத்ரஸ்ரீ சீரடி சாய்பாபா ஆயுர் தேவி ரிஷிகள் பீடம், எண் 25, பவானி நகர், பேரமனூர், சாமியார் கேட், மறைமலை நகர். செல் 7299505047 மற்றும் 9094915052. இது போன்ற அற்புத வீடியோக்களை காண லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.